கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளை நன்மையிலும் மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனம். கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான். இது உண்மையான வார்த்தை. Overseer, கண்காணி, சூப்பர்வைசர், உக்ரானக்காரன், இப்படி பல நிலைப்பாடுகளை நாம் இந்த ஒரு வார்த்தைக்கு, ஓவர்சீர் என்கிற வார்த்தைக்கு நாம் எடுக்க முடியும். அன்புக்குரியவர்களே, ஒரு தெரிந்தெடுப்பை மனிதன் செய்யும் பொழுது அந்த தெரிந்தெடுத்த அந்த பணியை அவன் நேர்த்தியாய் செய்ய வேண்டும். பாருங்கள், கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான். அவன் அந்த பணியிலே அவன் உக்ரானத்துவத்தோடு பொறுப்போடு அவன் செயல்பட வேண்டும். அந்த பொறுப்போடு செய்கிற அந்த பணிகளிலே நிறைவுகளை காண வேண்டும். அது ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். இந்த போயிட்டு காலையில வேலைக்கு போயிட்டு அந்த வேலையை சரியா செய்யாதபடிக்கு உட்கார்ந்து இருக்கிறது அல்ல. ஆனால் கண்காணிப்பு என்பவன் அவனிடத்துல கொடுக்கப்பட்ட எத்துணை மந்தையா இருந்தாலும், அல்லது எத்துணை சபை மக்களாய் இருந்தாலும், எத்துணை விசுவாச கூட்டத்தாராய் இருந்தாலும், அந்த கண்காணிப்புல அவன் சீர்பட்டவனாக சிறப்பாய் செய்கிறவனாக அவனுடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும். அவனுக்கு அந்த பணிகள் தெரிந்திருக்க வேண்டும். கண்காணிக்கு கண்காணிப்பவனுக்கு அந்த வேலையை குறித்து தெரிந்திருக்கும். நான் அடிக்கடி நினைத்து பார்த்து ரசிப்பது உண்டு. ஒரு முறை வால்பாறை பகுதியில் இருந்த பொழுது அந்த மேனேஜர் வந்துட்டு ஜீப்பில் அந்த பக்கம் போயிருந்தார். திடீர்னு ஜீப்பை நிறுத்திட்டு இறங்கி அந்த தேயிலை தோட்டத்திற்குள்ளாய் சென்றார். வேகமாக சென்று அந்த மக்களோட ஏதோ ஆர்கியூ பண்ணார். திரும்ப வந்தார். வந்து தான் ஜீப்பில் சேர்ந்து ஒரு கத்தி எடுத்துட்டு போனாரு. போயிட்டு அந்த ப்ரூனிங், கவாத்து என்று சொல்லுவார்கள், அதை ரொம்ப வேகமாக செஞ்சு முடிச்சார். நான் அப்புறம் அந்த வேலை பார்த்தவங்களாம் சபையார், அதில் சிலர் அவர்களை கூப்பிட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டப்போ, இல்லை நாங்கள் ரொம்ப ஸ்லோவாக செய்கிறோன்னு மேனேஜர் வந்து வெட்டி காமிச்சாருன்ட்டு. அப்போ இந்த மேனேஜராக இருக்கிறவர், கண்காணியாக இருப்பவர், அந்த தொழில் தெரியும் அவருக்கு. அப்படிதான் அவரால் வேலைகளை வாங்க முடியும், அவர்களை பயன்படுத்த முடியும். இன்றைக்கு கண்காணியாய் இருந்து கொண்டு என்னுடைய நடக்கை மாறுபாடாய் காணப்பட்டால் அது சரியில்லை. பாருங்கள், இரண்டாவது வசனத்துல, ஆகையால் கண்காணியானவன் குற்றஞ்சாட்டப்படாதவனும் ஒரே மனைவி உடைய புருஷனும் ஜாக்கிரதை உள்ளவனும் தெளிந்த புத்தியுள்ளவனும் யோக்கியதை உள்ளவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் போதக சமர்த்தனமாய் இருக்க வேண்டும். எத்தனை ஒரு பெரிய பட்டியலை கொடுத்திருக்கிறார்கள்.
He must set apart as a role model. எந்த பணியை ஏற்றிருக்கிறானோ அந்த பணிக்கு அவன் ஒரு முன்மாதிரியாய் காணப்பட வேண்டும். அன்புக்குரிய விசுவாசிகளே, எந்த சூழலிலும் கண்காணி குற்றம் குற்றம் சாட்டப்படுகிற நிலைக்கு தள்ளப்பட்டு விடக்கூடாது. ஒரு போதகனாய் இருக்கிறவன் அவனை பார்த்து அப்படியா என்று சொல்லிவிடக்கூடாது. கண்காணியாய் எந்த பணியிலே இருந்தாலும், எந்த நிறுவனத்திலே பணியாற்றினாலும் குற்றம் சாட்டப்படாத ஒரு வாழ்க்கை. ஏன் என்று சொன்னால் அழைப்பு உன்னம உன்னதமானது. வேதம் சொல்லுகிறது, எபேசியருக்கு கடிதம் நான்காம் அதிகாரம் முதலாவது சொல்ல, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து. I must be walk in worthy. அன்புக்குரிய விசுவாசிகளே, அப்படி நடக்க நாம் முற்படுவோம். சிறப்பாக கிறிஸ்துமஸ் நாளுக்கு முந்தைய நாளில் நாம் வந்திருக்கிறோம். என் ஆண்டவர் எனக்காய் பிறந்தார், பிறக்கந்தார் என்பதை நினைவு கூறும் பொழுது நம்முடைய ஆயத்தங்கள் சரியாக இருக்கட்டும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபையினால் எங்களை தாங்கும் சுவாமி. கண்காணியாய் நியமிக்கப்பட்டிருக்கிற நாங்கள் உண்மையுள்ளவர்களாக, நற்சீர் பொருந்தினவர்களாக நாங்கள் காணப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.